அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, தை மாதம் பிறந்திருக்க இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் பெற்றதாக கருதப்படுகிறது ஆன்மீக ரீதியாக. ஆன்மீக ரீதியாக எவ்வாறு இது மகத்துவம் பெற்றதோ அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் இது முக்கியமான ஒரு தருணமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெருமளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஆற்றல் அதாவது ஆற்றல், வீரம் இவை அனைத்தும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெருமளவில் முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. இதுவரைக்கும் தடைபட்ட வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிச்சிடும். எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலையும் லாபத்தை அடைய போகிறீங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். சுயமாக தொழில் ஆரம்பிக்க நினைத்தவர்களினுடைய முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. தாமதம் என்றிருந்த நிலையில மாற்றம் ஏற்பட போகிறது. சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது வந்து செல்லலாம். குழந்தைகளுக்காக அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வீங்க. அவர்களை பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீங்க நினைச்ச வேலை வேகமாக நடந்தேறும். புதிய சொத்து வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வங்கியில கேட்ட பணம் கைக்கு வந்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவீங்க. உழைப்பாளர் நிலை உயர ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியும் விலகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருந்து வழிகாட்டுவாங்க. வெளியூர் பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது.
பூமி வாங்கும் விற்கும் முயற்சிகளில் சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. மூலப்பத்திரத்தை படிக்காம எந்த ஒரு முடிவிற்கும் வர வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த செல்வாக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேற்றைய முயற்சிகளை இன்றைய காலகட்டத்தில் வெற்றியாக்குவீங்க. எதிர்பார்த்த மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். எதுலேயுமே உறுதியாக இருந்து வெற்றியும் அடைவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அனைத்துலேயும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் எல்லாமே விலகவும் ஆரம்பிச்சிடும். நினைத்த வேலைகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் நடத்தி முடித்திடக்கூடிய நிலையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் இருந்த தடையும் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும். அதே போல தேவைக்கேற்ற வருமானத்தை நீங்க அடைவீங்க. முயற்சிக்கேற்ற லாபமும் உண்டாக பெறுவீங்க. ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீங்க. உங்கள் நீண்ட நாள் கனவு நினைவாகும். ஆசைப்பட்ட இடத்தை வாங்கக்கூடிய நிலையும் உருவாகும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவீங்க. தடைபட்டிருந்த வருமானம் வரத் தொடங்கும். பழைய முதலீட்டில் இருந்து எதிர்பார்த்த லாபமும் வந்து சேரலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் நவக்கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும். உறவினர்களின் வருகையால குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்கலாம். செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகள் நலனுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று படிப்பில் கவனத்தை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். முன்னேற்றமும் உங்களுக்கு உருவாகலாம். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் விலகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. நேற்று இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இன்று முடிவிற்கு வந்துடும். டெபாசிட் செய்த பணத்தில் இருந்த லாபமும் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும். அதே போல இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கும் திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எடுத்த வேலைகளை முடித்து அதில் லாபமும் அடைவீங்க. அதிர்ஷ்டக்காரகன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாகவே அமைய பெறப்போகிறது. குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை விலகி இணக்கம் ஏற்படலாம். எல்லா வகைகள்லையும் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ளவும் முடியும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. மாணவர்கள் படிப்பின் மீது அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த வருமானமும் வரும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியும் இந்த காலகட்டத்தில் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா வரவு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளும் பிறக்குங்க. அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. தடைபட்டிருந்த சுபகாரியம் நடைபெறும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறும். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். உறவுகள் ஆதரவால் தடைப்பட்டிருந்த வேலைகள் அனைத்துமே நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி திட்டமிட்டிருந்த வேலைகளும் படிப்படியாக உருவாக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இது வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை கடந்த காலத்தை விட தற்போது இருக்கக்கூடிய காலத்தில் சற்று மாறு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உயர் உயர்வான நிலைக்கு நீங்கள் மாற்றம் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடி பிரச்சனைகள் இவை அனைத்துமே விலகிடுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்படுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவங்களுக்கும் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தை வாங்குவாங்க. அதே போல் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்து காணப்படுவாங்க. வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கலாம். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதிய வீட்டில் குடிபுகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணுவீங்க. ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதே போல இதுவரைக்கும் உங்களிடமிருந்து வந்த நெருக்கடி, பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலகிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்க ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனை ஒரு முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம், உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வீட்டில் சுப செயல் நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி உடல் நிலையில முன்னேற்றமும் காணப்படும். நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பும் விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்பும் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகப் பெறும். தலைமையின் நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பீங்க. எடுத்த வேலை உங்களுக்கு லாபமாகவே அமையும். வரவும் சற்று அதிகரிக்க தொடங்கும். அதே போல எதிர்பார்த்த ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஒவ்வொன்றாக நடந்து முடிய ஆரம்பிச்சிடும். பொன் பொருள் சேர்க்கை அதிகம் உண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வரும்.